Hello viewers, welcome back to MaazZ Tamil View. இன்றைக்கி நாம் ஒரு சூப்பர் யூஸ்ஃபுல் டாபிக் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதாவது மொபைல் அண்ட் டெக்னாலஜி பற்றின சின்ன சின்ன கதைகள் கேள்விப்பட்டிருப்போம். அதெல்லாம் உண்மையிலேயுமே சயின்ஸ் பேஸாக இருக்கா இல்லைனா அது ஒரு மித்தா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபோன் சார்ஜ் பண்ணும்போது யூஸ் பண்ணால் எக்ஸ்ப்ளோட் ஆகிடும்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ரைட்? நம்ம வீட்டில் அம்மாமார் கூட இதை அடிக்கடி சொல்லுவாங்க. இது எல்லாருமே சொல்லி பயமுறுத்துகிற ஒரு விஷயமா இருக்குது. பட் உண்மை என்னென்னா, ஒரிஜினல் சார்ஜரும் அதோடு சேர்த்து பிராண்டட் ஃபோனும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இதால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. No problem at all. Over heat ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது, பட் எக்ஸ்ப்ளோட் நோ வே. அப்படி எக்ஸ்ப்ளோட் ஆகணும்னா அதுக்கு நீங்கள் fake adapter or damage battery use பண்ணால் மட்டும்தான் அப்படி ஆகிறதுக்கான சான்சஸ் கூடியாவே இருக்குது. ஸோ சார்ஜ் பண்ணும்போது ஃபோன் யூஸ் பண்ணலாம், but better to avoid gaming or heavy usage. Next, photo எடுக்க ஆர்வமான எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோன் கேமரான்னு சொன்னாலே நாம் மெகா பிக்சல் ஜாஸ்தியாக இருக்கிறது தான் குவாலிட்டி பெட்டராக இருக்கிறது நம்புவோம். பட் அது அப்படி இல்லை. நம்ம எல்லாருமே நூற்றி எட்டு மெகா பிக்சல்னு பார்த்தாலே எக்ஸைட்டட் ஆயிடுவோம். பட் ஆக்சுவலி உண்மை என்னென்னா மெகா பிக்சல் முக்கியமே இல்லை. Sensor size, image processing, lens quality இதெல்லாம் தான் ஃபோட்டோ குவாலிட்டிக்கு மெயின் ரீசனாக இருக்குது. So next time mega pixel நம்பரை மட்டும் பார்த்து எதையுமே ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஏன்னா அதை விட முக்கியமான நிறைய விஷயம் இங்கே இருக்குது. ப்ரௌசரில் இன்காக்னிட்டோ மோட் ஓப்பன் பண்ணினா என்ன பண்ணாலும் ட்ரேஸ் ஆகாதுன்னு நம்புறீங்களா? சாரி, அதுவும் ஒரு மித் தான். Incognito just history, cookies and autofill இது மாதிரி விஷயங்களை தான் சேவ் பண்ணாமல் இருக்கும். பட் உங்களோட I S P, school and work admin or even வெப்சைட்டை கூட அதால் ட்ராக் பண்ண முடியுமா? So if you think you are invisible, not really. ஃபோனோட பேட்டரியை ஜீரோ பர்சன்டேஜ் வரக்காட்டியும் நாம் யூஸ் பண்ணணும்னு சிலாக்கள் நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு மித் தான். இந்த விஷயம் பழைய காலத்தில் இருக்கிற பேட்டரிஸுக்கு தான் வெலிட் ஆகும். இப்போ கா இப்போ உள்ள பேட்டரிஸுக்கு இது வெலிட் ஆகாது. ஏன்னா ஏன்னா நாம் இப்போ யூஸ் பண்ணுற ஃபோன் லித்தியம் அயன் பேட்டரிஸால் செய்யப்பட்டதாக இருக்குது. இந்த lithium ion batteries maximum twenty to eighty percentage ரேஞ்சில் தான் மெயின்டைன் பண்ணினா best. Full discharge or full hundred percentage charge அடிக்கடி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பேட்டரி லைஃப் டைம் குறைஞ்சிக்கிட்டே போகும். ஸோ அடுத்த தடவை நீங்கள் உங்கள் ஃபோனை சார்ஜ் பண்ணும்போது இந்த விஷயத்தையும் கவனிச்சுக்கோங்க.
நாம் நிறைய தடவை ஃபோனில் ஒவ்வொரு ஆப்ஸுக்கும் போய் அதை யூஸ் பண்ணிவிட்டு அதை க்ளோஸ் பண்ணாமல் நாம் போயிடுறோம். இதனால் நம்ம பேக்ரவுண்டில் அந்த ஆப்ஸ் எல்லாம் ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்படி ரன் ஆகிக்கிட்டே இருக்கிறதால நம்மளோட ஃபோன் ஸ்லோ ஆகுன்னு கூட சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, ரைட்? இது ஒரு ஹாஃப் ட்ருத் ஹாஃப் மித்துன்னு சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய modern smart phones RAM management நல்லா ஹேண்டில் பண்ணக்கூடியதாக இருக்கும். apps பேக்ரவுண்டில் இருந்தாலும் அது மேஜராக ஸ்லோ டவுன் பண்ணாது. பட் கேமிங்கோ ஒரு ஹெவி ஆப் யூசேஜ் பண்ணி நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணாமல் அது பேக்ரவுண்டில் ரன் ஆகிக்கிட்டு இருந்துச்சுன்னா எஸ், கிளியர் பண்ணால் தான் கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகும். So not every time needed. நம்மளோட ஃபோன் நைட் முழுக்க சார்ஜ் ஆகினா அது நம்ம ஃபோனுக்கு டேஞ்சரஸாக இருக்குமா? இப்போ இருக்கிற ஸ்மார்ட் ஃபோன்லலாம் ஸ்மார்ட் சார்ஜிங் சிஸ்டம் இருக்குது. ஒன்ஸ் ஃபோன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆச்சுன்னா ஆட்டோ கட் ஆஃப் பண்ணிடும். அதனால இதால் பெரிய டேஞ்சர் ஒன்றுமே இருக்காது. பட் ஹீட் ஜெனரேட் ஆகிக்கிட்டே இருக்கும். If you keep அந்த pillow or on soft surface, heat generate ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஃப்ளட் சர்ஃபஸில் வச்சு சார்ஜ் பண்ணும்போது ஹீட் ஜெனரேட் ஆகுறது குறையும். ஓவர் நைட் சார்ஜ் பண்ணுறது ஓகே, because உங்கள் ஃபோனில் ஸ்மார்ட் சார்ஜிங் சிஸ்டம் இருக்கிறதால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆனதுக்கப்புறம் அதுவாகவே ஆட்டோ கட் ஆஃப் ஆகிரும். ஆனாலும் கேர்ஃபுல்லாக சார்ஜ் பண்ணி வைங்க. உங்கள் ஃபோன் தப்பி தவறியாச்சும் தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சுன்னா நீங்கள் உடனே என்ன செய்யணும்னு தெரியாமல் தவிப்பீங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய ரீல்ஸில் கூட பார்த்துருப்பீங்க. ஃபோன் தண்ணியில் விழுந்துடுச்சுன்னா ரைஸில் வச்சா ஃபிக்ஸ் ஆகும்னு. இது ஒரு கிளாசிக் அட்வைஸ். அதாவது ரைஸ் சிறிதளவான ஈரலிப்பை தான் உறிஞ்சக்கூடியதாக இருக்கும், அதை முழுசாக உறிஞ்சி எடுக்காது. சில நேரம் ரைஸில் இருக்கக்கூடிய டஸ்ட்ஸ் நம்ம ஃபோனுக்குள்ளே போயிடுச்சுன்னா அது இதை விட வேர்ஸானதாக மாறும். பெட்டர் ஆப்ஷன் என்னென்னா நம்ம ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி சிம்மை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஃபோனை ட்ரை ஏரில் வைக்கிறது தான் பெஸ்ட். இல்லைன்னா சிலிக்கா ஜெல் பேக்ஸ் யூஸ் பண்ணலாம். இது மாதிரி டெக் பற்றின ட்ருத் அண்ட் மித் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃப்யூச்சரில் போடுற இதை மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் உடனே உங்களை வந்து சேரும்.